என் டயர்ல காத்து இல்ல.
என்னாச்சு?
என்னது காத்து இல்லையா?
டேய் ஏன்
அட ஆமாம்பா, வர வழியில இந்த முள்ளுக்குள்ள ஏதாவது குத்தி இருக்கும், அதனாலதான் காத்து இறங்கி போயிருக்கும்.
அய்யோ, இப்போ எப்படி போறது?
சிவானி சாக்லேட் வாங்கணும்னு சொன்னா சிவானி நான் என் சைக்கிள் ஏத்திக்கிறேன். சக்தி நீ பொன்னியை உன் சைக்கிள் ஏத்திக்கோ, பஞ்சர் அப்புறம் போட்டுக்கலாம். Ponni அவன் சைக்கிள் ஏறுங்க.
என்ன கூட்டிட்டு போறதுல உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையே?
இதுல என்ன பண்ணி கஷ்டம் இருக்கு? வா வந்து பின்னாடி ஏறிக்கோ வா.
அவ்வளவுதான்.
டேய் கேரியர் காணோம்டா.
எது கேரியரையும் காணுமா? டேய் சக்தி, நீ ஓட்டிட்டு வந்த சைக்கிள்ல கேரியரே இல்லடா.
டேய் ஓட்டு வந்து எனக்கு தெரியாது, அதுல இருந்ததுடா.
ஐயோ கண்டுபிடிச்சிருவானோ. ஏண்டா கேரியர் இருந்துச்சுன்னா அது என்ன பறந்தா போயிருக்கும்?
இல்லடா அது இப்படி இருந்தது.
இல்ல கேரட் வாங்குற கேப்ல எவனாச்சும் ஸ்க்ரூ டிரைவர் ஸ்பேனர்லாம் போட்டு கைட்டி இருப்பானா? அதெல்லாம் அப்புறம் யோசிச்சுக்கலாம், முதல்ல சைக்கிள் எடுறா.